கிடையாது, இலவசமா டீ குடிக்கிறாரு பந்தயத்துக்காக எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் பதினான்கு வண்டி. மாடுவிடாய் போடுவா போடுவா மாடுவிடாய் சொல்லிக்க. முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தாங்கி மோகன். நல்லா தள்ளிவாங்கப்பா, வீடியோ தள்ளிவாங்க. போட்டுப்பா, கார் போட்டுமியா, போட்டு போட்டு. இரண்டாவதாக திருப்புணவாசல். ஏ வண்டியில ஆறுன்னு கிடையாது, முன்னாடி போயிருங்க. டாட்டாச்சி ஒதுக்கி போடுங்க. சைலோல ஆறுன்னு கிடையாது, முன்னாடி போயிடணும் நீங்க.
வாங்க
அந்த ஆறுன்னா வாயிலே கத்த சொல்ற இவரு. முதமாடு vairivayal வீர கார் கொடுத்துட்டியா? முதமாடு vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தை மோகன் மொட்டையாண்டி அண்ணாதுரை அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மார். மூன்றாவதாக மரக்கா வலசை K M K Muthiah Konar Manjakkarai Muthuraji Thevar Nayan Tara Nadagadu S Dharanika அவர்களுடைய மார். நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Keelacheri பதினெட்டாம் படி கருப்பரர் அம்மாபட்டினம் கறிக்கடை கமால் அவர்களுடைய மார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பதினான்கு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து சிறிய மாடு நாற்பதுக்கு மேல இருக்கு, யாரும் போயிடப்படாது. மீண்டும் முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தை மோகன் மொட்டையாண்டி அண்ணாதுரை ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டக்குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் ஹரி. மூன்றாவதாக மரக்கா வலசை K M K Muthiah Konar Nadagadu S Dharanika Manjakkarai Nayan Tara அவர்களுடைய மாடு. அண்ணே. நான்காவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில பதினான்கு வண்டிகள் நாடாகாடு மங்கள விநாயகர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடத்தப்படுகிற செய்தி தொடர்பாளரே வணக்கம்.
முன்னாடி முன்னாடி வச்சு
முதமாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தை மோகன். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக நாடாகாடு செல்லையா கோனார் நினைவாக தரணிகா Manjakkarai Muthuraji Thevar Nayan Tara K M K Muthiah Konar. வளைவு வேகத்திலிருந்து அட்வான்ஸா போய்க்க. அப்பா அது என்ன இவ்வளவு இருக்கியா? அப்பா முன்னாடி போற வண்டியெல்லாம் போங்க. வளைவுல வண்டி போய் திரும்பணும், பைக்கு முன்னாடி போறதெல்லாம் போயிடணும்.
வளைவுல ஏற்றி நிப்பாட்டிக்கோமா அது.
போயிடும், கொஞ்சம் போய் விட்ருவோம். வளைஞ்சு கொஞ்சம் போய் விட்ருவோம்.
தற்பொழுது நான்காவதாக பிடாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் எஸ்பி பட்டணம் S M M Rabi கெசாரன் கோ எஸ்பி எம் சலாம். பதினான்கு வண்டிகள் மீண்டும் முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அறந்தை மோகன் மொட்டையாண்டி அண்ணாதுரை. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக மரக்காவலசை K M K Muthaiah Konar Nadakadu. முன்னாடி போற பைக்கு போங்கயா, ஏ பைக்கு போங்க, வண்டியில ஆறுன்னு கிடையாது, இடிச்சு தான் சொல்லுவாரு.
ஓடி ஓடி வரும்போது தான் கதை முடியும்.
தற்பொழுது ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Neelacheri பதினெட்டாம் படி கருப்பர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
ஓடி ஓடி
ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் அருங்கூர் என் எஸ் எம் அக்தர்.
ஆடா வண்டி பைக்கை போட்டாங்க எல்லாம்.
ஏழாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். எட்டாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் கரப்பக்காடு நாகூர் வீரா அம்பலம். பதினான்கு வண்டிகள் பைக் நல்லா தெளிவாக பைக் முன்னாடி வாங்க. வாங்க முன்னாடி பைக் இடையில வர தம்பி கவனம். கொஞ்சம் ஆட்சி என்னமோ பண்ண பண்ணாரு கரண்ட தள்ளி இருப்ப, உனக்கு கரண்ட் கொடுத்துருப்பாங்க இப்ப. மொட்டை அவதானே மச்சான் தள்ளி, உனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, முடிச்சு போ.
ஓடி ஓடி போயிடும்.
மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை. வளைவு கவனம், வளைவு கவனம்.
சரவணா ட்ரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட முறைச்சி கௌதம். வாங்குறாப்பா பைக்கு பூரா முன்னாடி ஏன்னா பூரியங்க.
ஸ்லோ ஸ்லோ ஆ ஓடி ஓடி
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாரா மரக்காவலசை K M K Muthiah Konar Nadakadu S Dharanika. தற்பொழுது நான்காவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பிட்டாரிகாடு பிட்டாரி எம்மன் பொன் வெங்கடாச்சலம் நினைவாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ.
ஓடி ஓடி ஓடி
தற்பொழுது ஐந்தாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Karanikkadu Nagore Meera Ambalam. ஆறாவதாக திருச்சி ரோஷனேலி பாபா திருவெறும்பூர் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
ப்ரோ இங்கிட்ட வச்சுக்க.
முன்னாடி போறவங்க போய்கிட்டே இருங்க, நல்லா தள்ளி வாங்கயா, கேமரா நல்லா தள்ளி வாங்க. ஏழாவதாக Athalur Veerama Kaliamman S K brother Ethanadu Arya brothers அவர்களுடைய மாடு.
ப்ரோ உள்ள வண்டி வந்து பாருங்க. வயல் பேர் அர்த்தம்
முதல் மாடு vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அறந்தை மோகன் மொட்டையாண்டி அண்ணாதுரை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர். மூன்றாவதாக Manjakkarai Muthuraji Thevar Nayan Tara Marakkavalasai K M K Muthiah Konar Nadakadu Saraniya அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோசனலி பாபா ரஹீம் பிரதர் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. அப்பா நல்லா தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
ஓடி ஓடி
பைக்கு பைக்கு கத்த முடியல. கமிட்டி நீங்களே இப்படி பண்ணுனா இப்படி
தரேன்.
ஆ
வாங்கப்பா, இப்படி வாங்கன்னு சொல்லியாச்சா உங்களுக்கு. இப்படி வாங்க, இப்படி வாங்கப்பா, தயவு செய்து வீடியோ தவிர நீங்க எல்லாரும் இப்படி வந்துருங்க. முன்னாடி வாங்க. அப்பா என்னையா வேணும்? அந்த அஞ்சாவது ஆறாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு என்னையா வேணும்? உனக்கு முன்னாடி வாங்க, பைக் நிப்பாரு. என்னையா பண்ற? டேய் மாட்டுக்கு பின்னாடி விடாத ஆலயம் மணி, உனக்கு கோயில் மணி படுத்துற பாடு. மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை அறந்தை மோகன் vairivayal வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர். மூன்றாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா திருக்கிளைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். நான்காவதாக Marakkavalasai K M K Muthiah Konar Manjakkarai Muthuraji Thevar Nayanthara. அப்பைய போடுப்பா.
என்ன ஒன்னாதான்
ஏய், அட பைக்கு வாங்கதான் முன்னாடி.
வீடியோ வண்டியை தவிர நீங்க போனானே ஐயா, ஏன் அப்படி பண்றீங்க?
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மணி மாட்டை உள்ள சேருங்க.
தூரம் கம்மி, ஏழு மணி தான் ஏழு மணி தானே?
ஆ சுற்றிருங்க சுற்றிருங்க. ஆ என்ன சுற்றிக்க. அத்தாடி அத்தா. ஏன்னா ப்ரோ ஒன்றுமே தெரியாது போலயே. ப்ரோ ஓட்டிங்க ப்ரோ. சைலேஜ் விட்டு ஒன்றுமே தெரியாது. ஏய்
பைக் பூரா வாங்க முன்னாடி. மாடு ஓட்டாங்க, பைக்கு பூரா வாங்க முன்னாடி.
ப்ரோ நீங்கள் ஓரம் கட்டிக்க ப்ரோ. பிரவீன் ப்ரோ
ஆண்டவர் அறந்தை மோகன் மொட்டையாண்டி அண்ணாதுரை தம்பிலா மாடு ஓட்டுநரே என்னதான் பண்றீங்க? ஒரு அளவு மரியாதை ஒரு அளவு தான் சொல்லலாம். அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு?
போலாம் போலாம். ஓடி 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 வழியா ஓடுங்க.
அறந்தை மோகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N Co S P M Salam Arunachalapuram Adaikalam காத்த ஐயனார் பிடாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக. வேகத்தோட ஸ்கூல் வேணு கிடக்கு கவனம். தற்பொழுது மூன்றாவதாக Manjakkarai Nayan Tara Marakkavalasa K M K Muthaiah Konar
bro இந்த லாஸ்ட்லேயே வச்சுக்க, இந்த லாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க.
நாடாகாடு தரணிகா அவர்களுடைய மாடு.
இங்கிட்டு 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 அது வெயில் அடிக்குது.
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ப்ரோ,
தற்பொழுது ஐந்தாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Karambakkadu Nagore Meera Ambalam அவர்களுடைய மாடு.
ஏ விக்ரமே
முதமாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தை மோகன். இரண்டாவதாக பிட்டாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக S P Pattanam S M M Ravi S R N Co S P M Salam. மூன்றாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Karanikadu Karambakkadu Nagore Meera Ambalam. தற்பொழுது நான்காவதாக Manjakkarai Muthuraji Thevar Nayanthara Abishanth Mathivanan Marakkavalasa K M K Muthaiah Konar அவர்களுடைய மாடு.
bro அங்கிட்டு அங்கிட்டு ப்ரோ அங்கிட்டு வச்சுக்கோங்க.
ஐந்தாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். சைக்கிள் ஓடுற பைக்கு பூரா வாங்கையா அப்படி அந்த வளைவுல மாடு போய் திருமணம் வாங்கையா முன்னாடி. முதல் மாடு அறந்தை மோகன் vairivayal வீரமுனி ஆண்டவர் மொட்டையாண்டி. மூன்றாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். நான்காவதாக Marakkavalasa K M K Muthaiah Konar Manjakkarai Nayanthara Abishanth Mathivanan அவர்களுடைய மாடு. வளைவுல வண்டி கிடக்கு கவனம், வளைவுல வர்ற வண்டியை மறிச்சுக்கங்க. ஐந்தாவதாக பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
ஓடி ஓடி ஓடி
வளைவுல கார் கிடக்கியா? கார் கிடக்கு வளைவுல கவனம்.
ஓ இப்போ அங்கிட்டு வச்சுக்கோ.
மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை
ஆ ஓடி ஓடி
அறந்தை மோகன் vairivayal வீரமுனி ஆண்டவர். முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, பைக்கு வாங்கப்பா, முன்னாடி வாங்கப்பா. ஏய் மாடு ஓட்டுறாங்க மைக்கு வாங்கடா. ஏய் மாடு ஓட்டுறாங்க பைக்கு வாங்க முன்னாடி.
மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தை மோகன். இதெல்லாம் கத்த முடியல, தொலைய முடியல.
ஆ ஓடி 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 ஓடி. எனக்கு தெரிய மாட்டேங்குது.
நீ ஏன் கத்துற? விட்டுக்கிட்டு இடிவே ஒரு இடி பம்பருல. மீண்டும் முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தை மோகன் அவர்களுடைய மாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை இணைந்து இரண்டாவதாக பிடாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் எஸ்பி பட்டணம் எஸ் எம் ரபி கெசாரன் கோ எஸ் பி எம் சலாம். தற்பொழுது மூன்றாவதாக Manjakkarai Muthuraji Thevar Nayanthara Marakkavalasai K M K Muthaiah Konar Nadakadu Dharanika.
பின்னாடியே போய்க்க. வளைய வரைக்கும் பின்னாடி வளைய பின்னாடி
நான்காவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Karambakkadu Nagore Meera Ambalam. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். பதினான்கு வண்டியில அஞ்சு மாடு தனியா. அரிமளத்தை சார்ந்த சலீமா, அருணாச்சலபுரம் பிளாக் மணியா, மரக்காவலசை அருணா, திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா, மாவட்ட கௌதம மாடு ஓட்டுறாங்க பைக் வாங்க.
வளைய வந்துருச்சா? வளையம் இல்லை. ஓடி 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 ஓடி. முன்னாடி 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 போய்.
மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தை மோகன்.
ஓடி ஓடி ஓடி. வளைய உள்ள போய்.
இரண்டாவதாக Manjakkarai Muthuraji Thevar Nayanthara Marakkavalasai K M K Muthaiah Konar.
முன்னாடி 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 போய்.
டிரைவரை பார்க்காம ஓட்டுறாங்க, எதுக்கு ஓட்டுறாங்க?
வளைவு கவனம்,
ஓடி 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 ஓடி
வளைவு வளைவு பிளாக் மணி மாட்டை உள்ள சேர்த்துக்க. வளைவு வளைவு மாட்டை உள்ள சேருங்க.
ஓடி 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 ஓடி
உங்களுக்கு மாடு திரும்ப முன்னாடி போய் பைக் போயா
முன்னாடி உள்ள வளையக்கூடாது.
ஓடி ஓடி போய்.
ஏய் மாட்டை அமுக்குடா.
மாடு திரும்பி சொல்லிக்க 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 சொல்லிக்க. கார் போடுமியா, கார் போடுமியா. அட ஓரமா நில்லியா. மீண்டும் முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் பஸ் கிடக்க கவனம். அறந்தை மோகன். என பைக்கு வாங்கப்பா, முன்னாடி வாங்கயா, நல்லா இருப்பியா. பாட்டியில போயிட்டு அமீர்கள் அப்புறம் வீடியோக்காரன் எப்படி எடுப்பாங்க? இல்லைன்னா அடுத்த செட்டுக்கு நீங்க கேமரா வாங்கிக்கங்க, அவ்வளவு ஓரமா நிப்பாட்டிடுவோம், நீங்களே எடுங்க இல்லைன்னா.
அப்படியே போய்.
மீண்டும் முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் மொட்டையாண்டி அண்ணாதுரை அறந்தை மோகன் அவர்களுடைய மாடு. மாடு பின்னாடி பாகமா ஓட்டிக்கிறங்க. இரண்டாவதாக அருணாச்சலபுரம் மட்டைக்களம் காத்த ஐயனார் பிட்டாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக S P Pattanam S M M Rafi கெசாரன் go S P M Salam. தற்பொழுது மூன்றாவதாக Marakkavalasai K M K Muthaiah Konar Manjakkarai Muthuraji Thevar Nayanthara Abishanth Mathivanan.
நான்காவதாக சீர்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பா. அண்ணா நம்ம பைக் வாங்கினேன், அவர் பாருங்க வீடியோ கத்துறாப்புல. கார் போட்டுப்பா, முன்னாடி வாங்க.
ஏ முன்னாடி
முதமாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை அறந்தை மோகன் vairivayal வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ எஸ் பி எம் சலாம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பித்தாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக.
இன்னும் தூரம் இருக்குல்ல, விடு விடு.
தற்பொழுது மூன்றாவதாக Manjakkarai Muthuraji Thevar Nayan Tara Marakkavilasai K M K Muthaiah Konar Abishanth Mathivanan.
ஆ ஓடி
நான்காவதாக கரம்பக்காடு. மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை அறந்தை மோகன் vairivayal வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பொட்டாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ எஸ் பி எம் சலாம். மூன்றாவதாக Marakkavilasai K M K Muthaiah Konar Manjakkarai Nayan Tara Abishanth Mathivanan அவர்களுடைய மாள்.
ஓடி ஓடி
நான்காவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீனா அம்பலம் சரவணாடுற.
ஓடி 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 ஓடி
மீண்டும் முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை அறந்தை மோகன் vairivayal வீரமுனி ஆண்டவர் குட்டையர் அவர்களுடைய மாள். தற்பொழுது இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பிட்டாரிகாடு பொன் வெங்கடாச்சலம் நினைவாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ S P M Salam Mottaiyandi Annadurai அவர்களுடைய மாள். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம். கம்பு கட்டு ஓட்டு கவனமா இருங்கப்பா, வீடியோ கவனமா இருங்க.
பிரியமானவர்களே, எல்லைக்கோட்டுக்கு வர இருப்பதால் மன்ற உறுப்பினர்கள் அங்கு சென்று எந்த ஒரு
கம்பு கட்டு மாடு ஓட்டா இன்னும் போனா முன்னாடி பந்தயம் முடியாம போனா முன்னாடி கம்பு கட்டு ஓடு ஓட்டுறதுக்கு. முதமாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை கார் வெளியே போட்டுப்பான். அறந்தை மோகன் vairivayal வீரமுனி ஆண்டவர்.
எல்லைக்கோட்டுக்கு அருகில் வந்து கொண்டிருக்கிறது.
இரண்டாவதாக எஸ் பி பட்டணம்
பார்வையாளர்கள் சற்று ஓரமாக நின்று கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பொன் வெங்கடாச்சலம் நினைவாக ஆசிரியர்.
விட்டு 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 போட்டு விட்டு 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 போட்டு.
ஏ போடு இங்க இருக்க மாட்டை விட்டு போயா வரட்டும். ஓரம்.